ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், தமிழ் வந்து ஒரு பக்கம் லைவ் டெஸ்ட் பார்த்துட்ருக்கோம், ஒரு பக்கம் ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எக்ஸாமை நெருங்க நெருங்க இன்னும் வேகமாக போகிறோம். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் இப்போ இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க போகிறோங்க. ஸோ அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ள நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இதை அப்படியே நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணலாம், நான் அதுக்கான ஆன்சர் உங்களுக்கு வந்து நான் வந்து உடனே சொல்லிட்டு வந்துடுறேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கு பாருங்க, தண்டமிழ் ஆசான். தண்டமிழ் ஆசான் என சிறப்பு பெயர் பெற்றவர். சூப்பர். யாரு? தண்டமிழ் ஆசான் அப்படின்னா சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? யாருங்க? சீத்தலை சாத்தனார். ஓகேங்களா? தண்டமிழ் ஆசான், சாத்தான், நன்னூர் புலவன், இதெல்லாமே சாத் சீத்தலை சாத்தனாரை யார் சொல்லியிருப்பார்? இளங்கோவடிகள் வந்து வாழ்த்திருப்பார். ஓகேங்களா? அதில் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கவி சக்கரவர்த்தி. கவி சக்கரவர்த்தி சூப்பர். யாருங்க? கம்பர். கவி சக்கரவர்த்தின்னு அழைக்கப்படுவர் வந்து கம்பர். அடுத்து கவி ராட்சசன். கவி ராட்சசன் யாருங்க? ஒட்டக்கூத்தர். கவி ராட்சசன் என்னதுங்க? ஒட்டக்கூத்தர். ஓகேங்களா? அதே போல கோவை உலா அந்தாதிக்குனாலும் ஒட்டக்கூத்தர் தான் வருவார், ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்க்கலாம், தமிழ் சிறுகதையின் முன்னோடி. தமிழ் சிறுகதையின் முன்னோடி. சூப்பர். யாருங்க? தமிழ் சிறுகதையின் முன்னோடி வாவேசு ஐயர். யாருங்க? வாவேசு ஐயர் தான் தமிழ் சிறுகதையின் முன்னோடி. ஓகேங்களா? சப்போஸ் இவரை கொடுக்காம வீரமாமுனிவர் கொடுத்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனா வாவேசு ஐயர் தான் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து தமிழ் உரைநடையின் தந்தை. தமிழ் உரைநடையின் தந்தை யாருங்க? வீரமா முனிவர். ஓகேங்களா? வீரமா முனிவர். அடுத்து தமிழின் முதல் அகராதியை வெளியிட்டவர் யார்? தமிழின் முதல் அகராதி எதுங்க? சதுர அகராதி. அதை வெளியிட்டவர் யாருங்க? அதுவும் வீரமா முனிவர். வயசு வேணும்னா ஒரு நோட் போட்டு ஒரு இது கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்படியே எழுதி வச்சுக்கலாம். மொத்தமாக ஒரு இடத்த உங்களுக்கு வந்து தொகுப்பாக கிடச்சிரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. புதுக்கவிதையின் முன்னோடி. புதுக்கவிதையின் முன்னோடி. சூப்பர். யாருங்க? பாரதியார். ஓகேங்களா? பாரதி தான் புதுக்கவிதையின் முன்னோடி. தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ். தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ் யாருங்க? பாரதிதாசன். பாரதிதாசன் தான் தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ்.
அடுத்து புதுக்கவிதையின் தந்தை. புதுக்கவிதையின் தந்தை இது ஆல்ரெடி நிறைய முறை கேட்டிருக்காங்க. நா பிச்சமூர்த்தி. யாருங்க? புதுக்கவிதையின் தந்தை வந்து நா பிச்சமூர்த்தி. சூப்பர். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் யாருங்க? வாணிதாசன். ஸோ வாணிதாசன் தான் தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த், கவிஞர் வேறு, பாவலர் மன்னன், பாவலர் மணி, இதெல்லாமே இவருடைய இயற்பெயர்கள், சிறப்பு பெயர்கள் தான். அடுத்து காந்திய கவிஞர். காந்திய கவிஞர்னா யாருங்க? நாமக்கல் கவிஞர். ஸோ காந்திய கவிஞர்னா நாமக்கல் கவிஞர். அடுத்து குழந்தை கவிஞர். குழந்தை கவிஞர்னா யாருங்க? கவிமணி. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் குழந்தை கவிஞர். அடுத்து உவமைக் கவிஞர். உவமைக் கவிஞர்னா யாருங்க? சுரதா. ஸோ சுரதா தான் உவமைக் கவிஞர். அடுத்து திராவிட நாட்டின் வானம்பாடி. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியமான ஒன்று. திராவிட நாட்டின் வானம்பாடி யாருங்க? முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி யாருங்க? முடியரசன். அடுத்து கவியரசு. கவியரசு என பட்டம் பெற்றவர் யாருங்க? கண்ணதாசன். கவியரசன் யாரு? கண்ணதாசன். அடுத்து பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர். பகுத்தறிவு கவிராயர்னா யாருங்க? உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. அடுத்து மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர்னா யாருங்க? பட்டுக்கோட்டை. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர். அடுத்து மரபு கவிதையில் வேர் பார்த்தவர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர். இது ரெண்டுமே யாருங்க? அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான். ஓகேங்களா? ஸோ மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான் தான் வந்து இதை பார்த்துருப்பாருங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி. பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி யார்? யாருங்க? சூப்பர், பெரியாழ்வார். இதுக்கான ஆன்சர் என்னங்க வரும்? பெரியாழ்வார். பெரியாழ்வார் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி.
அடுத்து சூடி கொடுத்த சுடர்கொடி. சூடி கொடுத்த சுடர்கொடினா யாருங்க? ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்கொடினா ஆண்டாள். ஓகேங்களா? ஸோ பெரியாரோட வளர்ப்பு மகள் தான் ஆண்டாள். இவங்க தான் சூடி கொடுத்த சுடர்கொடி. அடுத்து பாருங்க, தாண்டக வேந்தர். தாண்டக வேந்தர் யாருங்க? திருநாவுக்கரசர். தாண்டக வேந்தர்னா யாருங்க? திருநாவுக்கரசர். பாருங்க, தாண்டக வேந்தர், அப்பர், வாகீசர். இது மூணுமே தாண்டக வேந்தர், அப்பர், வாகீசர். ஓகேங்களா? இது எல்லாமே யாரை குறிக்குதுங்க? ஓகேங்களா? யாரை குறிக்குது? திருநாவுக்கரசரை தான் குறிக்குது. அப்போ இது எல்லாத்துக்குமான ஆன்சர் என்னதுங்க? திருநாவுக்கரசர். ஓகேங்களா? அப்போ தாண்டகவேந்தர், அப்பர், வாகீசர் எல்லாமே திருநாவுக்கரசர் தான். அடுத்து தம்பிரான் தோழர். தம்பிரான் தோழர், நம்பியார் ஊரார். இது ரெண்டுமே யாரை குறிக்குது? சுந்தரர். தம்பிரான் தோழர், நம்பியார் ஊரார், இது ரெண்டுமே சுந்தரரை தாங்க குறிக்குது. அடுத்து அழுது அடியடைந்த அன்பர். அழுது அடியடைந்த அன்பர் யாருங்க? மாணிக்க வாசகர். அழுது அடியடைந்த அன்பர் யாருங்க? மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகர் தான் அழுது அழுது அடியடைந்த அன்பர். அடுத்து உத்தம சோழ பல்லவராயர் தொண்டர் சீர் பரவுவார். உத்தம சோழர் பல்லவராயர் தொண்டர் சீர் பரவுவார். இவங்க ரெண்டு பேருமே, இது ரெண்டுமே யாரை தான் குறிக்குதுங்க? சேக்கிழார். சேக்கிழார். உத்தம சோழ பல்லவராயர் தொண்டர் சீர் பரவுவார். இது ரெண்டுமே யாருங்க? சேக்கிழார் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? அடுத்து கிறிஸ்துவ கம்பர். இது ரொம்ப முக்கியங்க, நிறைய டைம் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கிறிஸ்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யாருங்க? யாருங்க? H A Krishna Pillai. So H A Krishna Pillai தான் வந்து எப்படி அழைக்கப்படுறாருங்க? கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அடுத்து தென்னாட்டு சிங்கம். தென்னாட்டு சிங்கம் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் தான் தென்னாட்டு சிங்கம்னு அழைக்கப்பட்டார். தென்னாட்டு பெர்னாட்சா. தென்னாட்டு பெர்னாட்சானா யாருங்க? அண்ணா. தென்னாட்டு பெர்னாட்சானா அண்ணா, அறிஞர் அண்ணா தான் தென்னாட்டு பெர்னாட்சா. தென்னாட்டு திலகர். தென்னாட்டு திலகர் என அழைக்கப்பட்டார் யாருங்க? வா உ சி. இது முடிஞ்சு நல்லா ஞாபகம் வச்சுங்க. தென்னாட்டு சிங்கம் தேவர், தென்னாட்டு பெர்னாட்சா அண்ணா, தென்னாட்டு திலகர் வந்து வ உ சி. அடுத்து மொழி ஞாயிறு. மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யாருங்க? பாவாணர். மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர் யாருங்க? பாவாணர். தேவநேய பாவாணர் தான் மொழி ஞாயிறு என அழைக்கப்பட்டவர். அடுத்து தமிழ் தென்றல். தமிழ் தென்றல் யாருங்க? திருவிக்கா. தமிழ் தென்றல் அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா தான் தமிழ் தென்றல் வந்து அழைக்கப்படுறாரு. அடுத்து தெரியும் தொழிலாளர்களோட தந்தை, உரைநடையின் தந்தைன்னா ஒருவர். ஓகேங்களா? தமிழ் தாத்தா, இது ரொம்ப முக்கியம். யாருங்க? உவேசா.
உவேசா தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தாத்தா. ஓகேங்களா? தமிழ் தாத்தான்னு அழைக்கப்படுறார் உவேசா. அதே போல் மகோ மகோ பாத்தியாயா அப்படின்ற பட்டமும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுவும் உவேசா தாங்க. ஓகேங்களா? தமிழ் தாத்தாவும் உவேசா தான், மகா மகோ பாத்தியாயா அப்படின்றதும் உவேசா தான். அடுத்து தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை. தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை யாருங்க? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை மறைமலை அடிகள். அடுத்து தமிழ் நாடகத்தின் தந்தை. தமிழ் நாடகத்தின் தந்தை யாருங்க? பம்மல் சம்பந்த முதலியார். ஸோ பம்மல் சம்பந்த முதலியார் தான் தமிழ் நாடகத்தின் தந்தை. ஓகேங்களா? அடுத்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர்னு யாருங்க வருவார்? சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் சுவாமிகள் தான் என்ன வருவாங்க? தமிழ் நாடக தலைமை ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து தமிழ் சிறுகதையின் முன்னோடி. இது சிறுகதையின் முன்னோடி. தமிழ் சிறுகதையின் முன்னோடி யார்? ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் வாவேசு ஐயர். ஓகேங்களா? வாவேசு ஐயர். அடுத்து சிறுகதை உலகின் ஜாம்பவான். சிறுகதை உலகின் ஜாம்பவான் சூப்பர் யாருங்க? ஜெயகாந்தன். ஸோ ஜெயகாந்தன் தான் சிறுகதை உலகின் ஜாம்பவான். அடுத்து சிறுகதை மன்னன். சிறுகதை மன்னன் யாருங்க? புதுமை பித்தன். புதுமை பித்தன். புதுமை பித்தன் தான் சிறுகதை மன்னன். ஓகேங்களா? பரணிக்கு ஜெயங்கொண்டார். பரணிக்கு ஜெயங்கொண்டார். வெண்பாவிற்கு புகழேந்தி. வெண்பாவிற்கு புகழேந்தி. கோவைக்கு அந்தாதிக்கு உலாவிற்கு யாருங்க? ஒட்டக்கூத்தர். ஒட்டக்கூத்தர். சாரி கைஸ், கோவைக்கு அந்தாதிக்கு உலாவிற்கு வந்து பாருங்க ஒட்டக்கூத்தர். செந்தமிழ் அந்தணர். செந்தமிழ் அந்தணர் யாருங்க? ரா இளங்குமரனார். ஓகேங்களா? ரா இளங்குமரனார் தான் செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? ரா இளங்குமரனார்.
ரா இளங்குமரனார். அடுத்து திருக்குறளார். திருக்குறளார் அழைக்கப்படுறாங்க we Munusamy. We Munusamy தான் திருக்குறளார். தசாவதானி. தசாவதானி பட்டம் பெற்றவர். நம்ம பார்த்துப்போம், புக்கிலே படிச்சிருப்போம். ஒரே நேரத்தில் நூறு செயல்களை செய்கிறவங்க தான் தசாவதானி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தசாவதானி, தசாவதானி பட்டம் பெற்றவர். சூப்பர். யாருங்க? செய்குதம்பி பாவலர். செய்குதம்பி பாவலர் தான் தசாவதானி பட்டம் பெற்றவர். அடுத்து திரைக்கவி திலகம், ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. திரைக்கவி திலகம் யாரு? மருதகாசி. திரைக்கவி திலகம்னா வந்து மருதகாசி. அடுத்து இஸ்லாமிய தாயுமானவர். அங்க பார்த்தோம் கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே போல இஸ்லாமிய தாயுமானவர் யாருங்க? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. ஓகேங்களா? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இஸ்லாமிய தாயுமானவர்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. இஸ்லாமிய கம்பர்னா உரமுற புலவர். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ கிறிஸ்துவ கம்பர்னா எச் ஏ கிருட்டிண பிள்ளை, இஸ்லாமிய கம்பர்னா உமறு புலவர், இஸ்லாமிய தாயுமானவர்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. அடுத்து தமிழ் இசை காவலர். தமிழிசை காவலர் சூப்பர். யாருங்க? அண்ணாமலையார். இந்த காவடி சிந்து பாடியிருப்ப இல்லையா, அவர் காவடி சிந்துக்கு தந்தைன்னு அழைக்கப்படக்கூடிய அந்த அண்ணாமலையார் தான் தமிழிசை காவலர். அடுத்து முத்தமிழ் காவலர். முத்தமிழ் காவலர் யாருங்க? கி ஆ பெ விஸ்வநாதன். ஓகேங்களா? கி ஆ பெ விஸ்வநாதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் காவலர். அடுத்து கவிஞாயிறு. கவிஞாயிறுனா யாருங்க? தாராபாரதி. தாராபாரதி தான் கவிஞாயிறு. சிலம்பு செல்வர். சிலம்பு செல்வர் யாருங்க? மா போ சிவஞானம். மா போ சிவஞானம் தான் என்னதுங்க? சிலம்பு செல்வர். ஓகேங்களா? அடுத்து சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் யாருங்க? ராபி சேதுப்பிள்ளை. ராபி சேதுப்பிள்ளை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லின் செல்வர். அதாவது இலக்கியத்துல, இலக்கியத்துல வந்தா சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை. ஆன்மீகத்துல வந்தா அனுமன் ஒருவர். ஞாபகம் வச்சுங்க. அடுத்து சந்த கவிமணி. சந்த கவிமணி யாருங்க? தமிழ் அழகனார். இப்பதான் படிச்சிருப்போம், பிளஸ் ஒன் புக்ல படிச்சிருப்போம். தமிழ் அழகனார்.
தமிழ் அழகனார் தான் சந்த கவிமணி. அடுத்து புலவர் ஏறு. புலவர் ஏறு யாருங்க? வரத நஞ்சைய பிள்ளை. வரத நஞ்சைய பிள்ளை தான் வந்து புலவர் ஏறு. ஓகேங்களா? அடுத்து ரசிகமணி. ரசிகமணி வட்டி தொட்டி நாயகன். சூப்பர். யாருங்க? டி கே சிதம்பரனார். இதையும் நம்ம ப்ளஸ் ஒன் புக்கில் பார்த்துருப்போம். ரசிகமணி வட்டி தொட்டி நாயகன் டி கே சிதம்பரனார் தான் வந்து வட்டி வட்டி தொட்டி நாயகன் ரசிகமணின்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம இப்போ அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் சிக்ஸ் டு டுவெல் புக் வரல இருக்கக்கூடியது எல்லாமே நம்ம ஒரே இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இதை நல்லா நீங்கள் வந்து பார்த்துக்குங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நான் வேகமாக ஒரு டைம் அப்படியே ரிவிஷன் போல் வேகமாக சொல்லிடுறேன், நீங்கள் வேகமாக அப்படியே பார்த்துன்னு வந்துருங்க. தண்டமிழ் ஆசான் அப்படின்னா சீத்தலை சாத்தனார், கவி சக்கரவர்த்தினா கம்பர், கவிராட்சசன் ஒட்டக்கூத்தர், தமிழ் சிறுகதையின் முன்னோடினா வாவேசும் ஒருவர், வீரமாமுனிவரும் ஒருவர், தமிழ் உரைநடையின் தந்தைனா வீரமாமுனிவர், முதல் அகராதி வெளியிட்டவர் வீரமாமுனிவர், புதுக்கவிதையின் முன்னோடி பாரதியார், தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், புதுக்கவிதையின் தந்தை நா பிச்சமூர்த்தி, தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன், காந்திய கவிஞர் நாமக்கல் கவிஞர், ஊமை கவிஞர் சாரி குழந்தை கவிஞர் கவிமணி, உவமை கவிஞர் சுரதா, திராவிட நாட்டின் வானம்பாடி யாருங்க? திரா முடியரசன், கவியரசு கண்ணதாசன், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை நா கல்யாண சுந்தரம், மரபு கவிதையில் வேறு பார்த்தவர் புது கவிதையில் மலர் பார்த்தவர் அப்துல் ரகுமான், பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தின் முன்னோடி பெரியாழ்வார், சூடி கொடுத்த சுடர்கொடி ஆண்டாள், தாண்டக வேந்தர் திருநாவுக்கரசர், அப்பர் திருநாவுக்கரசர், வாகீசர் திருநாவுக்கரசர், தம்பிரான் தோழர் சுந்தரர், நம்பியார் ஊராரும் சுந்தரர், அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்க வாசகர், உத்தம சோழ பல்லவராயர், சுந்தரசூர் பரவுவார் சேக்கிழார், கிறிஸ்துவ கம்பர் அப்படின்னா எச் ஏ கிருட்டிண பிள்ளை, தென்னாட்டு சிங்கம் அப்படின்னா தேவர், தென்னாட்டு பெர்னாட்சா அப்படின்னா அண்ணா, தென்னாட்டு திலகர் அப்படின்னா வஉசி, மொழி ஞாயிறு மொழி ஞாயிறு அப்படின்னா யார் வருவார்? தேவநேய பாவாணர் தான் வருவார். ஓகேங்களா? தமிழ் தன்றல் அப்படின்னா திருவிக்கா, தமிழ் தாத்தானா உவேசா, மகோமகோ பாத்தியாயா அப்படின்னாலும் உவேசா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள், தமிழ் நாடக தந்தை பம்மல் சம்பந்த முதலியார், அடுத்து தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், தமிழ் சிறுகதையின் முன்னோடி வாவேசு ஐயர், சிறுகதை உலகின் ஜாம்புவான் அப்படின்னா ஜெயகாந்தன், சிறுகதை மன்னன் அப்படின்னா புதுமை பித்தன், பரணிக்கு ஜெயங்கொண்டார், வெண்பாவிற்கு புகழேந்தி, கோவைக்கு அந்தாதிக்கு உலாவிற்கு அப்படின்னா ஒட்டக்கூத்தர், செந்தமிழ் அந்தணர். செந்தமிழ் அந்தணர்னா யார் பார்த்துங்க? ஆ ரா இளங்குமரனார். ஓகேங்களா? ஸோ இவர் தான் அப்பேர் ஸ்டக்காச்சு. ரா இளங்குமரனார் தான் செந்தமிழ் அந்தணர். திருக்குறளார் அப்படின்னா வி முனுசாமி, தசாவதானி அப்படின்னா செய்குதம்பி பாவலர், திருக்கவி திலகம் அப்படின்னா மருதகாசி, இஸ்லாமிய தாயுமானவர் அப்படின்னா யாருங்க? நம்ம குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. தமிழிசை காவலர், தமிழிசை காவலர் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார், முத்தமிழ் காவலர் அப்படின்னா கியாபி விஸ்வநாதன், கவிநாயிரு அப்படின்னா வந்து தாராபாரதி, சிலம்பு செல்வர் அப்படின்னா வந்து நம்ம ம.பொ சிவஞானம், சொல்லின் செல்வர் அப்படின்னா ராபி சேதுப்பிள்ளை, சந்த கவிமணி அப்படின்னா தமிழழகனார், புலவரேர் அப்படின்னா வரதநஞ்ச பிள்ளை, ரசிகமணி வட்டி தொட்டி நாயகன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டி கே சிதம்பரனார். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கூட இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதே போல் இதுக்கப்புறம் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், கண்டினியூவாக பார்க்க போகிறோம். ஸோ அறிஞர்களோட இயற்பெயர்கள் பார்க்க போகிறோம், அவங்களோட பிறந்த வருடங்கள், எந்த நூற்றாண்டில் பிறந்தாங்கன்றது தனி வீடியோவை பார்க்க போகிறோம். இதே போல் நம்ம தமிழை ஃபுல்லாகவே நம்ம என்ன பண்ணோம், கவர் பண்ணி தர போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.